பேய், பூதம், ஆவி, ரத்த காட்டேரி இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள்லாம் நம்ம ஊரில் பேய்களாக வந்து இதெல்லாம் தான் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். வெள்ளை கலர் சாரி கட்டிட்டுலாம் வரும்ன்ட்டு. ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாம்பிஸ்னு ஒரு கும்பல் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் ஒரு ஃபேமிலியாக கிளம்பி வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண், ராதிகா, அவங்க குழந்தை ரேஷ்மா மூணு பேரும் வந்து ஒரு பெரிய ரெசார்ட்டுக்கு போகிறாங்க. கடலுக்குள்ளே இருக்க ரெசார்ட் ரொம்ப ரம்மியமாக இருக்குது, அமைதியாக இருக்குது, அழகாக இருக்குது, சந்தோஷமாக அங்கே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்காங்க. ஆனால் இவங்க இங்கே வந்ததுக்கான காரணமே வந்து வேற ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்துக்காக அப்ளை அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்ளை பண்ண நேரத்தில் அங்கே சைக்காட்ரிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வாங்க, உங்கள் குழந்தைக்காகவாச்சும் போயிட்டு வாங்க, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு வேற ஒரு இடத்துக்கு போய் வேற ஒரு செட்டப்பில் இருந்தீங்க அப்படின்னா அது புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்ப, இருந்தாலுமே வந்து அவங்களுடைய சந்தோஷமான தருணங்கள், குழந்தையோடு இருந்த நிம்மதியான தருணங்கள் எல்லாம் மறந்து ரெண்டு பேரும் இந்த ரெசார்ட்லேயும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஊருக்கு போனோடனே மொதல் வேலையாக உன்னை விவாகரத்து பண்ணுறது தான் வந்து என்னுடைய முதல் முடிவு அப்படின்னு இந்த அருணும் ராதிகாவும், அது வரைக்கும் நான் என்ன பொறுமையாக இருப்பேனா, அதுக்கு முன்னாடியே நானும் வந்து ஏதாவது செஞ்சிருவேன் போன உடனே அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு நடுவில் அந்த ரெசார்ட் இருக்க இடத்துக்கு திடீர்னு ஒரு நோய் பரவுது. எல்லாரும் கீழே விழறாங்க, பதறாங்க, உடம்பெல்லாம் கொப்பள கொப்பளமாக வருது. அப்படியே லைட்டாக மங்கி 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 ஜாம்பி ஆகிடுறாங்க. ஜாம்பிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூளையை சாப்பிட்றது, மனுஷங்களை ஒருத்தங்களை கடிச்சா இன்னொருத்தவங்க ஜாம்பி ஆகிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பேய் உருவம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஜாம்பிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அங்கே இருக்க ஒவ்வொரு ஆட்களாக துரத்தி அவங்க எல்லாத்தையுமே வந்து கடித்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டு அவங்களையும் ஜாம்பியாக மாற்றுறாங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இப்போ இங்கே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இங்கே ஃபுல் ரெசார்ட்டும் மோசமாயிடுச்சேன்னு சொல்லிட்டு ராதிகா, ரேஷ்மா, அதுக்கப்புறம் வந்து அருண் எல்லாருமே வந்து ஒ ஒளிஞ்சிக்கிறாங்க அங்கங்கே. அருண் அங்கே அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய் வந்து எட்டி பார்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்களை தவிர இன்னொரு ஒரு கப்புள் இருக்காங்க. ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் கப்புள், அதாவது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பின மக்கள். அந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்து நம்ம அதில் பாதிக்கப்படல. அவங்க பேர் வந்து ஜேடன் அண்டு ஜெஸ்ஸி. அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஜேடன், ஜெஸ்ஸி, அருண், ராதிகா, இந்த ரேஷ்மா பாப்பா, இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு தப்பிக்கணும்னு இந்த ரூமுக்குள்ளேயே இருந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஜாம்பிஸ் ஒவ்வொரு பக்கமாக வந்துகிட்டே இருக்காங்க. கழுத்தை சாச்சு, கோரமான முகத்தோட, உடம்பெல்லாம் புண்ணோட அப்படியே வந்து அப்படி நடந்து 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 வந்துகிட்டு இருக்கிறத பார்த்தா எல்லாத்துக்கும் பயங்கர பயமாக இருக்குது. இந்த அஞ்சு பேரும் எப்படி தப்பிக்க போகிறோம் இந்த கண்டத்துலேருந்து அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதுக்கு என்னென்ன விதமான பிளான் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு இந்த ஜாம்பிஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து பேசுகிறாங்க. ஜாம்பிகளை வந்து மொத்தமாக இந்த த கழுத்தை அறுத்துட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் அதுங்களால் வந்து எந்திரிச்சு வர முடியாது. அப்போ வந்து கழுத்தை அறுக்கணும், இல்லை அப்படின்னா வந்து அதுங்களை வந்து நெஞ்சிலேயே சுடணும், அப்படி இப்படின்ட்டு என்னென்னவோ விஷயங்கள்லாம் அவங்களுக்கு படித்தது.
படத்தில் பார்த்தது இதெல்லாத்தையும் வச்சு இந்த அஞ்சு பேரும் பல முடிவுகளை எடுக்கிறாங்க, எப்படி அதை கொல்லலாம் அப்படின்ட்டு. ஆனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் பேரை கொன்னாலும் இன்னும் கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக வந்துக்கிட்டே இருக்காங்க ஆட்கள். இதுங்களும் தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரும் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி போய் பார்க்குதுங்க. இருட்டில் நைட்டில் தப்பிச்சிடலான்னு பார்த்தா நைட்லேயும் ஜாம்பிஸ் ஆக்டிவாக இருக்குது. எங்கே போனாலுமே ஆட்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நிறைய ஆட்கள் சுற்றி முற்றி வந்து ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த ராதிகாவும் அந்த ஜெஸ்ஸியும் சேர்ந்து முதல்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இவங்க அந்த ஜாம்பிஸை மத்தியில் வந்து ஓடி அது அங்கே சாப்பாடெல்லாம் எடுத்து வராங்க, தன்னோட குழந்தைகளுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து முதல்ல இந்த ரெண்டு ஆண்களும் போகிறாங்கிறாங்க, இல்லை இல்லை வேணாம் வேணாம், நாங்கள் உங்களோட வேகமாக ஓடுவோம், நீங்கள் ஒரு ஃபிட்னஸே இல்லாமல் உடம்ப வச்சுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போய் காப்பாற்றி சாப்பாடெலாம் எடுத்து வராங்க. இதெல்லாம் எடுத்து வந்ததுக்கு பிறகு நடுவில் ஒரு தடவை என்ன ஆகிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெஸ்ஸியும் அப்புறம் அந்த அருணையும் இவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் ஜாம்பிஸ் போயிட்டாங்களா என்ன ஆச்சுன்னு பார்க்கலான்னு போகும்பொழுது அருணை கடிச்சு அருணும் ஒரு ஜாம்பி ஆயிடுறாரு. ஜாம்பி ஆகி அவர் அப்படியே துரத்திக்கிட்டே வர துரத்திக்கிட்டே வரதை பார்த்து அப்படியே வந்து பயந்து போய் சரி வந்து வேற வழியே இல்லை கொன்னரலாம் அப்படின்னு அருணை கொல்றதுக்காக ரேஷ்மா துப்பாக்கியை நீட்டுறாங்க. துப்பாக்கியை நீட்டி தன்னுடைய கணவரையே தன்னுடைய குழந்தையோட அப்பாவையே வந்து நம்மளே கொல்ல போகிறோமா, ஒரு ஜாம்பி ஆகிட்டார் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் பொழுது சடக் சட சட சடன்னு ஒரு சவுண்டு பார்த்தா வானத்துல வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஹேஷ்மேட் சூட்டெல்லாம் போட்டு ஆட்கள் இறங்கி எல்லாத்தையும் வந்து சுடுறாங்க. சுடும்போது பார்த்தீங்கன்னா துப்பாக்கி குண்டை வச்சு சுடலை, அதுக்கு பதிலாக டாட்ஸ் வச்சு மருந்துகளை செலுத்துகிறாங்க. இந்த ஜாம்பி நோய்க்கு மருந்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஒரு டாட் விழுந்த பட்ட உடனே அப்படியே மயங்கி விழறாரு அருண். கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல இருக்க கொப்பளம்லாம் மறையுது. அந்த மொ முகத்தில் இருந்த கூட விகாரமான விஷயங்கள்லாம் வந்து சரியாயிட்டு பார்த்தா கம்ப்ளீட்டாக அருண் இப்போ க்யூர் ஆகிட்டார். க்யூர் ஆனதுக்கு பிறகு அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சி இந்த குடும்பம் அப்படியே ஒன்றாகுது. ஒன்றானதுக்கு பிறகு ச்சே எனக்காக வந்து நீ சாக்ரிஃபைஸ் பண்ண போகும்போது தானே உனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இவங்க எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெஸ்ஸிக்கு thanks சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜேடனுக்கு thanks சொல்கிறாங்க. ஜெஸ்ஸியும் இப்போ குணமாயிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த மூணு பேருமே வந்து குடும்பமாக போயிட்டு அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமிச்சு விட்றாங்க. பாதி பேர் ஏற்கனவே இறந்தவங்களை மீட்க முடியல. இவங்க எல்லாரும் மட்டும் சந்தோஷமாகி இறுக்கி கட்டி பிடிச்சி இனிமே நம்ம ஒன்றா இருப்போம், இவ்வளோ பெரிய பிரச்சனையே நம்ம வந்து சமாளிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்றா இருப்போம்னு தோணுது அப்படின்னு கிளம்புறாங்க. ஒன்றா இருக்க போகிறாங்களோ இல்லையோ அவங்க வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயம் தொடங்கிடுச்சு. நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். வேறு எந்த மாதிரி கதைகளை எதிர்பார்க்குறீங்கிறதையும் சொல்லுங்கள்.